ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ragi Adai செய்ய போகிறேன் இன்றைக்கி நான். Ragi Adai செய்கிறதுக்கு வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துகிட்டு அதில் நல்லா ஒரு பெரிய பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட வந்து நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி முருங்கைக்கீரை கிடைக்கலன்ற பட்சத்தில் புதினா சேருங்க. புதினா சேர்த்து இந்த அடை செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, புதினா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு தோசைக்கல்லில் அப்படியே தட்டி எடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இப்படி எடுத்தால் இப்படி எடுத்து இப்படி தட்டுற அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஏன்னா அரிசி மாவு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்கும். அதுக்காக அரிசி மாவு சேர்த்துருக்கேன், பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நம்ம ரொட்டி தட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி இப்படி நனைச்சிட்டு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கை சூடு இல்லாமல் இருக்கும், தட்டுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மொத்தமாக இருக்க இடத்துல கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அந்த பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். Ragi Adai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ராகி அடையை நைட்டு டிஃபனுக்கு சாப்பிட்லாம், மார்னிங் டிஃபனுக்கும் செய்யலாம். செஞ்சுட்டு இது கூட கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நைட்டு வந்து ஒரு 2 சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். டயட்டுக்கும் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயட் பண்ணுறவங்க வந்து ஒரு 2 சாப்பிட்டுட்டு நைட்டு தேங்காய் சட்னி கொஞ்சம் வச்சு 2 சாப்பிடுங்க. இல்லை புதினா சட்னி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். வச்சுட்டு நைட்டு நீங்கள் டின்னரை முடிச்சிடலாம். மார்னிங் டிஃபனாகவும் இதை சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கூட இதை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க.